ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோட் மகாநதி என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2-3 நாளாக வந்து எபிசோடை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். ஃபைனலாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எபிசோட் அப்படியே ஃபயராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதுவும் நம்ம காவேரியோட டைலாக்ஸ் எல்லாமே altimate, பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அந்த நக்கலாக ஒரு சிரிப்போட, நம்மட்டு சிரிப்போட வார்னிங் கொடுக்குற மாதிரி பசுபதியை பார்த்து பேசினதெல்லாம் வேறு லெவலில் டைலாக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட். ரொம்ப நாளுக்கு அப்புறம் எப்படி சொல்கிறது, ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்ணுற மாதிரியான ஒரு எபிசோடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்த உடனேவே ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக்கப் போயிருக்காங்க இல்லையா, குழந்தை சேஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து டாக்டர்கிட்ட விசாரிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே காவேரிக்கு ஒரு பயம், பதட்டம். விஜயோட கையை பிடிச்சிட்டு பயத்தை வந்து காமிக்கிறாங்க. விஜய் கேட்ட உடனே டாக்டரும் வந்து குழந்தை சேஃபாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, பிரெயினுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்கா அது மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் குழந்தை நல்லாவே ஆக்டிவாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டரோட பதில். ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே. வெளியில் வந்த உடனே நான் பயப்பட போகிறேன்னு உங்கள் பயத்தை நீங்கள் காட்டவே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ சொன்ன உடனே நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா என்னென்னவோ சொன்னாங்க. எனக்கும் ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் டாக்டரையே வந்து பார்த்தேன். டாக்டர் வந்து கொஞ்சம் ஆறுதலாக சொன்னாலும் அவங்களும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே என்னால் முழுசாக நான் நிம்மதியாக இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நான் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஃபேஸில் கூட காட்டாமல் தைரியமாக தெம்பாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டீங்க. அதுதான் நான் இன்னுமே உங்களுக்காகவும் பாப்பாக்காகவும் இன்னும் நான் ஆறுதல் சொல்லி சொல்லி நார்மலாக இருக்க ட்ரை பண்ணேன் அப்படின்ற மாதிரி காவேரி. அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வெளில வராரு. வரும்போதே கரெக்டாக பசுபதி வந்து பார்த்துடுறாரு. பசுபதி பார்த்துட்டு போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போதே குழந்தைக்கு எதுவும் ஆகலை, நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சந்தோஷமாக பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி அதுக்குள்ளே போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் பசுபதி ரெண்டு பேருமே காரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு பசுபதி ஃபாலோ பண்ணுறது தெரியல, போலீஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுறதை மட்டும் பார்த்துடுறாரு. வேகமாக டிரைவ் பண்ணிட்டு குறுக்கில் ஒரு காரை வரவும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. எப்படியும் போலீஸ் விட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால காவேரி நீங்கள் இறங்கிருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லி விஜய் அனுப்பிடுறாங்க. காவேரி உட்காந்து டிரைவ் பண்ணிட்டு வராங்க. கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க போலீஸும். போலீஸ் பிடிச்ச உடனே எப்படி சார் அவர் வருவார், அவர் காண்டாக்ட் பண்ணவே முடியலை அப்படிங்கிற மாதிரி காவேரி, எனக்கு அம்மா போட்டிருந்துச்சு, அதை காட்டுறதுக்காக தான் வந்தேன், உள்ளதான் சார் இருக்கான், பொய் சொல்கிறா சார், பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி பசுபதி. ஆனால் தேடி பார்த்துட்டு இல்லை அப்படின்னு உடனே போலீஸ் வந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா சிக்கன் பாக்ஸ் போட்டிருக்கு, சீக்கிரம் போயிடணும் வீட்டுக்கு அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லவே போலீஸும் நம்பிடுது. ஆனால் இங்கே பசுபதிக்கு டவுட் இருக்குது. பசுபதி வந்து உள்ளே அங்கே இங்கே தேடவும் பசு அப்படின்னு சொல்லி காவேரியோட டைலாக்ஸ் எல்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுலேயும் மெயினாக ஹீரோஸ் are coming அப்படின்னு சொல்லி தரமாக ஒரு டைலாக் நல்லா இருந்தது, பயங்கர ஃபயராக இருந்துச்சு. 3 பேரும் உங்களை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க, கிடைச்ச நீ அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. பசுவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த காரை எடுத்துட்டு வந்து இடிக்கிற மாதிரி ஒரு மரண பயத்தை வந்து காமிச்சிட்டு போனது வேற லெவல்ல இருந்துச்சு. மரண பயத்தை எனக்கே காமிச்சிட்டாலே அப்படிங்கிற மாதிரி. போகும்போதே காவேரிக்கு வந்து விஜய் கால் பண்றாரு. நீ சேஃபாக போயிட்டியா, நான் வந்திருக்க கூடாது உன்னை விட்டுட்டு, எனக்கு ரொம்ப இதுவாக போயிடுச்சு அப்படின்ட்டு இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காரு. இல்லைங்க நான் சேஃபாக போய் வந்துட்டேன், பசு தான் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவன் தானா லோக்கல்ல தான் சுத்திட்டு இருக்கான்னு தெரியுது இல்லை, கண்டிப்பா அவனை வந்து பிடிச்சிடுறேன் பாரு அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்றாரு. சரி நீ சேஃபா வீட்டுக்கு போயிரு காவேரி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ப்ரீ கேப் தான் அல்டிமேட் அப்படின்னு சொல்லணும். எஸ், அதே சேம் காஸ்டியூம்ல பசுபதியை வந்து வலை வீசி பிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிக்கிறது நம்மளோட குமரன் தான். குமரனோட சண்டை போடுறாரு. சடனா விஜய் வந்து கார் எடுத்துட்டு வந்து நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் தப்பிச்சு போலான்னு பார்த்தா நிவின் வந்து பிளாக் பண்றாரு. 3 பேர்கிட்டையும் வசமா சிக்கிட்டாரு. ஆனா எஸ்கேப் ஆயிடுவாரோன்னு தோணுது, ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் மாட்ட மாட்டாருன்ற மாதிரி. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.